Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். ஸ்போர்ட்ஸ் கார்னர் நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு ஏசியா கப்பை பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துபாயில வந்து ஏசியா கப் வந்து நடக்க போகுது. அதற்கு பிசிசிஐ வந்து டி டுவெண்ட்டி ஸ்குவாடை வந்து அறிவிச்சிருக்காங்க இந்தியன் டீமோடது. அதை பத்தி பேசுறதுக்கு நம்ம கூட சுதர்சன் இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் அனலிஸ்ட் இருக்காரு. சுதர்சன், ஸ்குவாடு எப்படி அமைஞ்சிருக்கு? எல்லாம் ஓகேவா, நல்லா வந்திருக்கா, அப்படி இல்லை சொதப்பிருக்காங்களா?
நம்ம வந்து இப்போதைக்கு டி டுவெண்ட்டி சாம்பியன்ஸ் வந்து நம்ம தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு அடுத்தடுத்து நிறைய மேட்ச் விளாண்டு நம்ம ஜெயிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு சீரிஸ் ஜெயிச்சிட்டு வந்தோம், ஸ்ரீலங்காவில் ஒரு சீரிஸ் ஜெயிச்சோம், ஹோம் சீரிஸுமே நிறைய ஜெயிச்சிருக்கோம். சூரியகுமார் யாதவ் தலைமையில ஒரு நல்ல அணியாவே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஏன் இது ஒரு பரபரப்பா ஆச்சு அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப் நடக்க போகுது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, மீன்ஸ் அடுத்த வருஷம் வந்து இந்தியாவில நடக்க போகுது. அதனால இப்போ இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்குவாடை எப்படி செட் பண்ணலாம் அப்படிங்கிற ஆரம்பிக்கும் போது ஒரு எட்டு டீம் விளாடுற ஒரு பெரிய டோர்னமெண்ட் ஆசியா ஏசியா கப், ஆசிய கோப்பைன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது எட்டு டீம் விளாடுறாங்க. அதுல நல்ல நிறைய கண்டெண்டர்ஸ் இருக்காங்க. டி டுவெண்ட்டின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு பெரிய டி டுவெண்ட்டி டீம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாகிஸ்தானும் அப்படிதான், எப்பவுமே நமக்கு பெரிய த்ரெட்டா இருந்த டீம் இருக்காங்க. பங்களாதேஷ் டி டுவெண்ட்டின்னு வரும்போது இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானே அவங்க ஊர்ல போய் அடிச்சுட்டு வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல டீம்ஸ் நிறைய இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆஹ் இது வந்து இங்கிலாண்டோ இல்லை வந்து சவுத் ஆப்பிரிக்காவோ ஆஸ்திரேலியாவோ கம்பேர் பண்ண கம்பேர் பண்ணும்போது இல்லாட்டி கூட இந்த இடத்துல நம்ம சாம்பியன் ஆனா கண்டிப்பா கப் அடிக்கலாம், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அப்படிங்கிற ஒரு இது வரும். அதுக்காக இந்திய அணியும் வந்து சரியா தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா எந்த விதத்துலயும் வந்து குறைபாடான அணி இல்லை. அங்கங்க இவங்களை எடுத்துருக்கலாமே அவங்கள எடுத்துருக்கலாமேங்கிற ஒரு பேச்சு இருக்கும். பட் ஒரு சூப்பர் டீம் எடுத்திருக்காங்க. இந்த டீம் வந்து கண்டிப்பா இந்த கப்பும் அடிக்கும், வேர்ல்டு கப்பும் அடிக்கும். என்ன பொறுத்த வரைக்கும்
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் நைன் வந்து ஸ்டார்ட் ஆகுது மேட்ச்சு, இந்த டோர்னமெண்ட்டு. நமக்கு வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து எப்பவுமே வந்து இந்தியா பாகிஸ்தானாலே பரபரப்பாக இருக்கும். நவம்பர் ஃபோர்டீன்த் வந்து நடக்குது இந்த மேட்சஸ்.
September
ஆ sorry September fourteenth வந்து இந்த மேட்ச் வந்து நடக்குது. இப்போ என்னன்னா இந்தியா பாகிஸ்தான் வந்து மேட்ச் வந்து நிறைய பேர் என்னன்னா நடக்கக்கூடாது. இப்போ நம்ம பார்த்தோம், நமக்கு பொலிட்டிக்கலாக இந்த இஷ்யூ இருக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆக்சுவலா நான் நான் எப்பவுமே பொலிட்டிக்கலையும் ஸ்போர்ட்ஸையும் தனித்தனியாக வச்சு பார்க்கறது கிடையாது தான். ரெண்டுக்குமே வந்து ரெண்டுமே ஒரு பக் ஒரு காயின்ல இருக்க ரெண்டு பக்கங்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் மூலமா எப்படி ரெண்டு நாட்டை இணைக்க முடியும், ரெண்டு நாட்டுக்குமான ஒரு அமைதியை எப்படி கொண்டு வர முடியும்னு யோசிக்கணும். இப்போ நீங்க வந்து வெறும் பாகிஸ்தான் கூட மேட்ச் நடத்தாம போயிட்டா ஒரு நல்ல உடன்பாடு வந்துருமா? அப்படி கிடையாது. எப்பவுமே மேட்ச் கிரிக்கெட்டும் சரி, இல்லை வேற ஏதாவது ஸ்போர்ட்ஸும் சரி, எப்பவுமே ரெண்டு நாட்டையும் பக்கத்துல கொண்டு வரும், ரெண்டு நாடு நெருக்கு நெருக்கமா கொண்டு வரும். ரெண்டு பிளேயர்ஸ், அதாவது ஒரு ரெண்டு பெரிய டீமோட ரெண்டு பெரிய பிளேயர்ஸ் மீட் பண்ணி பேசிக்கிறாங்க அப்படிங்கும் போதே ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழல் ஆரம்பிக்கும். போட்டி களத்துல என்ன வேணமான இது இருக்கலாம், பட் ஒரு சூழல்னு பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு ஆரோக்கியம் ஹெல்த்தியா இருக்கும். கண்டிப்பா என்ன பொறுத்த வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கணுங்க. எல்லாரும் இப்ப சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ஆஹ் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த லெஜெண்ட்ஸ் லீக் நடந்துச்சு, அதுல நடக்கல, அதே நடக்கல போது இதை ஏன் நடக்கணும் அப்படிம்பாங்க. அது வந்து கேளிக்கை சம்பந்தமான விஷயங்க, அது வேற. இது வந்து ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணி விளாடுறீங்க. நீங்க இந்த மேட்ச் மட்டும் விளாட மாட்டோம், அந்த மேட்ச் மட்டும் விளாட மாட்டோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா உங்களால ஃபர்ஸ்ட் குரூப் ஃபர்ஸ்ட் இதே தாண்ட முடியாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, கண்டிப்பா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கணும். என்ன வேற பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ஸ் இருந்தாலும் சரி, கண்டிப்பா இது நடக்கிறது வந்து ரெண்டு நாட்டுக்குமே ஒரு நல்லதா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, நான் கண்டிப்பா அஃப்ரிடி கூட சொல்லியிருக்காரு என்னன்னா ஸ்போர்ட்ஸ்ல வந்து பாலிடிக்ஸ் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, அடுத்து வந்து நம்ம ஸ்குவாடுக்கு வந்துருவோம். இப்போ ஸ்குவாட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சை வந்திருக்கு. ஏன் ஸ்ரேயஸ் ஐயரை கொண்டு வரல? ஆக்சுவலாக பஞ்சாப் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லும் சரி, அதுக்கு முன்னாடி சாம்பியன் டிராஃபியும் சரி சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. பட் அவரை வந்து ஸ்குவாட்லேயே இல்லை, ஸ்டாண்ட் பைல கூட அவர் இல்லை அப்படின்ற ஒரு சர்ச்சை இருந்தது. அதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா ஆக்சுவலா என்னன்னா, ShreyasIyer அட்லீஸ்ட் நீங்க ஸ்டாண்ட் பைலாவது வச்சிருக்கலாம் அப்படின்னு என்னோட ஒரு இதுவுமே. ஏன் அப்படின்னா ரியான் பராக் வந்து அவங்க ஸ்டாண்ட் பை பிளேயரா வச்சிருக்காங்க. ஒரு ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனுக்கு ஒரு பேக்கப் பிளேயரா ஒரு ஒரு பிளேயரா வச்சிருக்காங்க ரியான் பராக். அந்த இடத்துல ShreyasIyer வச்சிருந்துருக்கலாம். பட் ShreyasIyer நினைச்சிருப்பாரு, என்ன ஸ்குவாடுலயே எடுக்கல, எதுக்கு போட்டு என்ன பேக்கப்பா எடுத்துக்கிட்டு நான் வரவே இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். என்ன ஒண்ணு என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்க்கு அப்புறமே இந்த டீம் வந்து நிறைய மாறி வந்திருக்கு. அதாவது எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம், sorry T twenty world cup முடிஞ்சதுக்கு அப்புறமே விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜடேஜாங்கிற ஒரு மூணு பிளேயர்ஸ் வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேட்டிங் சேஞ்ச் ஆயிருக்கு, கேப்டன்சி சேஞ்ச் ஆயிருக்கு. ஹர்திக் பாண்டியா தான் அதுக்கு முன்னாடி கேப்டனா இருந்தாரு. பட் அந்த கேப்டன்சியை கொடுத்து சூரியகுமார் கொடுத்து லீட் பண்ண வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கு இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுங்கிறது இந்திய அணியை பொறுத்தவரை. அதனால இவங்க கடந்த ஒரு வருஷமா சரி, அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, எல்லாரும் வந்து சூப்பரா இது பண்ணிட்டு வராங்க. திலக் வர்மாவா இருக்கட்டும், சூரியகுமாரா இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் மிடில் ஆர்டர்ல ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்டா கொடுத்துருக்காங்க. ஈவன் சிவம் தூபே, நிதிஷ்குமார் ரெட்டி எல்லாருமே மிடில் ஆர்டர்ல இருக்காங்க. இப்ப நிதிஷ்குமார் ரெட்டிக்கு அடிபட்டுருச்சு, அவர் வர முடியாது. ஆப்வியஸா வந்து இவர் சிவம் துபே ஸ்குவாட்ல இருக்கிறாரு, அவர் வருவாரா பிளேயிங் லெவலில் இருப்பாராங்க நம்ம வந்து அப்புறம் பாக்குறோம். அப்படி இருக்கும்போது அவங்க ஆல்ரவுண்டர் ஆல்ரவுண்டரே இவ்வளவு இதுல இருக்கும்போது ஒரு ஒரு ஒன் டைமென்ஷனல் பிளேயரா இருக்கிற ஸ்ரேயஸ் ஐயரை வந்து மிடில் ஆர்டர் கொண்டு வர்றது அப்படிங்கிறது இந்திய அணிக்கு இந்த காம்பினேஷன்ல கொஞ்சம் சரிபடாது, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கசப்பான மருந்து தான் ShreyasIyer இல்லைங்கிறது. என்னை பொறுத்தவரை எனக்கு ShreyasIyer ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது ShreyasIyer இல்லைங்கிறது எனக்கு கஷ்டம் தான். பட் ஒரு பிளேயரா ஒரு அணியா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டீம் காம்பினேஷன் ரொம்ப முக்கியம். அப்படிங்கிற பட்சத்துல ஏற்கனவே கடந்த ஒரு வருஷமா உருவாகி வந்த டீம் அப்படின்னால போட்டு கொலப்படி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ShreyasIyer எடுக்கல.
இன்னும் இருக்குங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் போற வர இன்னும் இருபது இருபத்தி ரெண்டு மேட்ச் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் டி டுவெண்ட்டி மேட்சஸ். இதுல மாற்றங்கள் வரலாம், காயம் ஏற்படலாம், நிறைய பிளேயர்ஸ் இன் அண்ட் அவுட் ஆவாங்க. இப்போ ஸ்ரேயஸ் ஐயருக்கு வர வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு ஸ்ரேயஸ் ஐயருக்கு இடம் இல்லை. அதுதான் அஜித் அகர்கரும் சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்கத்தக்க ஒரு கருத்து தான்.
ஓகே தான். அடுத்ததா இன்னொரு பிளேயர் வந்து ஏன் இந்த பிளேயர் வந்து சர்ச்சைக்குள்ளான ஒரு இது, ஏன்னா ஜெய்ஷ்வாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பைல வச்சிருக்காங்க. எப்பவுமே வந்து ஜெய்ஷ்வால் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டாக இருக்கட்டும், அவர் ஏன்னா மூணு ஃபார்மேட்டுமே விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் வந்து ஜெய்ஷ்வால். பட் ஆனால் இந்த வாட்டி வந்து ஸ்டாண்ட் பைல வச்சிருக்காங்க, லெவன்ஸ்ல இல்லாம.
இல்ல, ஆக்சுவலா அவர் வந்து ஓடியை நம்ம பெருசா விளாண்டு பார்த்தது இல்லை. ஏன் அப்படின்னா அவர் கொஞ்சம் டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் நம்மளே ரொம்ப ரொம்ப கம்மியான ஓடிஎஸ் தான் விளாண்டுருப்போம். பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் லீக் வந்தோம். சாம்பியன்ஸ் லீக்லயே நிறைய நம்ம கருத்து வந்துச்சு. ரோஹித் சர்மா இருக்காரு, ஜெய்ஸ்வால் இவர் கில் இருக்காரு. இல்ல ஜெய்ஸ்வால் எப்படி ஓப்பனிங் இறங்க சொன்னா கடைசி பாக ஜெய்ஸ்வால் வந்து ஓப்பனிங் இறங்கவே இல்லை. டெஸ்ட்ல ஒரு நல்ல ஃபார்ம்ல ஓப்பனிங் பேட்டரா இருக்கிறாரு. டி டுவெண்ட்டில கொஞ்சம் இன் அண்ட் அவுட்டா தான் அவர் இருந்திருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுலயுமே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லுமே இருந்தாரு. ஆனா அவரை வந்து நம்ம ஸ்குவாட்ல எடுக்கிறாரு, அதாவது பிளேயிங் லெவல்ல எடுக்கிறாரு. விராட் கோலி தான் ஓப்பனிங் இறங்கினாரு ரோஹித் சர்மாவோட. அதே மாதிரி அவர் வந்து பேக்கப் ஒரு ஓப்பனரா தான் வந்து ஜெய்ஸ்வால் இருந்துட்டு வந்தாரு. என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் இவர் கொஞ்சம் டெஸ்ட்ல கொஞ்சம் வந்து ரொம்ப கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. டெஸ்ட் ஓடி சாம்பியன்ஸ் டிராஃபி கணக்கு வர்றதுனால அதுல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணதுனால இவர் டி டுவெண்ட்டி சர்க்கியூட்லயும் வரல. ஜெய்ஸ்வால் இல்லாததுனாலதான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கில்லும் இல்ல ஜெய்ஸ்வாலும் இல்லைன்னாலதான் சஞ்சு ஓப்பனிங் இறக்க வச்சு ஒரு பெரிய ஒரு ஃபார்மாவே இப்ப கௌதம் கம்பீர் அங்க வந்து கொண்டு வந்துட்டாரு. அப்படிங்கும்போது ஆஹ் சஞ்சுவும் நல்லா விளையாடுறாரு. அபிஷேக் சர்மா உங்களுக்கு சொல்லவே வேணாம், த்ரெட்னிங் பிளேயர் பவுலர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் அஸ்வின் கூட நேற்று சொல்லியிருந்தாரு, பவர் பிளேல பாத்தீங்கன்னா சிக்ஸ் மீட்டர் மார்க்ல அதிகமான பால்ஸ் வரும். அதை வந்து உலகத்துல இருக்கிற நீங்க டாப் பேட்ஸ்மேன்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா ஃபில் சால்ட் தான் அதிகமான ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருப்பாரு அந்த பாலுக்கு அகேன்ஸ்டா. அந்த அளவுக்கு ஆஹ் நம்ம அபிஷேக் சர்மாவும் நிறைய ஷாட்ஸ் வச்சிருக்காரு.
அபிஷேக் சர்மா, ஆமா
வேரியஸான இதுவும் ஷாட்ஸ் ஸ்ட்ரைக் ரேட்டும் அதிகமா இருக்கு அந்த சிக்ஸ் மீட்டர் மார்க்ல சொல்றேன். அப்படி பவர் பிளேல ரன் அடிக்கிறதுக்கு சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் இருக்கும் போது ஒய் ஜெய்ஸ்வால் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துருது. கில்லுங்கிறவர் வந்து முக்கியமான பிளேயரா மாறிட்டாரு, இப்படி த்ரீ ஃபார்மட் பிளேயரா மாறிட்டாரு. அவர் கண்டிப்பா அணியில இருக்கணும்காக அவருக்கு வைஸ் கேப்டன்ஷிப் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜெய்ஸ்வாலையும் ஒரு ஓப்பனர் பேக்கப் ஓப்பனரா கொண்டு வர்றதுங்கிறது சரியா இருக்காது. நான் ஸ்ரேயஸ் ஐயருக்கு சொன்ன அதே தான் இருக்கணும். இன்னும் இன்னொன்னு ஆகலாம், சஞ்சு ஃபார்ம் அவுட் ஆகலாம், அபிஷேக் சர்மாக்கு அடிபடலாம், எது வேணா ஆகக்கூடாது. பட் சொல்றேன் எது வேணா நடக்கலாங்கும் போது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இன்னும் நிறைய நாள் இருக்கு அப்படிங்கும்போது ஆஹ் இப்போதைக்கு ஜெய்ஸ்வாலுக்கும் இடம் இல்லை. கண்டிப்பா அவரும் எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கு, வயசு இருக்கு.
கண்டிப்பா. அதே மாதிரி ஜெய்ஷ்வாலும் சரி அபிஷேக் சர்மா ரெண்டு பேருமே வந்து பயப்படாம அடிக்கக்கூடிய பிளேயர்ஸ் தான். ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான் வேணும் ஒரு பிளேயர்ஸுக்கு. என்ன ஒரு அபிஷேக் சர்மாக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பிளஸ் என்ன பாயிண்ட்னா பவுலிங் ஆப்ஷன் ஒன்று இருக்கு.
பவுலிங் ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதுவும் இன்னைக்கு எக்ஸ்ட்ரா சொல்லி நான் மென்ஷன் பண்ணேன் அவர்கிட்ட.
ஆமா, கண்டிப்பா.
அகர்கர் சொல்லியிருந்தார். ஆக்சுவலா என்னோட கேப்டன் கேட்டிருந்தாரு, எனக்கு பவுலிங் ஆப்ஷன்ஸும் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுல கண்டிப்பா வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம், லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ் போறாரு அபிஷேக் சர்மா. இது ஒரு நல்ல அவருக்கும் ஒரு டீமுக்கும் ஒரு பெரிய பிளஸ். நிறைய பார்த்துருக்கோம். திடீர்னு பார்த்தா ஒரு நைன்த் அண்ட் லெவன்த் ஓவரை வந்து போடுவாரு அபிஷேக் சர்மா. சூரியகுமார் யாதவ் இதுல நிறைய பார்ட் டைமர்ஸ் நம்ம நிறைய பார்க்க முடிஞ்சது. அது நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயும் கண்டினியூ ஆகலாம், ஏன்னா இந்தியாவில நடக்கும் போது அப்படிங்கிற பட்சத்துல அபிஷேக் சர்மாக்கு இதுதான் ஒரு ஒரு எட்ஜ் கொடுத்து அவங்க வந்து டெஸ்ட் பால் எடுத்திருக்காங்க.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம பேட்டிங் ஆர்டர் படி வந்துடலாம். இப்போ இப்போ என்னன்னா இப்போ சஞ்சு சாம்சன் இருக்காரு, கில் இருக்காரு, அபிஷேக் சர்மா இருக்காரு. எப்படி அபிஷேக் சர்மா ஓப்பன் போக போறாரு தெரிஞ்சிருச்சு. பட் இன்னொரு பிளேயர் யார் போவா? கில்லு போவாரா, இல்ல சஞ்சு சாம்சன் போவாரா, இல்ல சூரியகுமார் யாதவ் எப்படியும் ஒன் டவுன் தான் வரப்போறாரு, இல்ல திலக் வர்மாவும் இருக்காரு.
திலக் வர்மா
ஸோ இந்த ஆர்டர் எப்படி இருக்க போகுது? இதுல இது பெரிய டவுட்டாவே இருக்கு.
கரெக்ட். ஆக்சுவலா என்னன்னா கில் வந்து கண்டிப்பா வந்து பிளேயிங் லெவல்ல இருக்க போறாரு. நீங்க சொன்ன மாதிரி அபிஷேக் சர்மாவும் கண்டிப்பா ஓப்பனிங் இறங்க போறாரு. அப்படிங்கும்போது என்ன பொறுத்தவரை இது பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. நம்ம வந்து அது அவங்க கையில தான் விட முடியும். அவங்க அடுத்த மேட்ச் நடக்கிற அன்னைக்கு கூட முடிவு பண்ணலாம். பட் என்னை பொறுத்தவரை சஞ்சு ஓப்பனிங்ல கண்டினியூ பண்றது என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல முடிவா இருக்கும். ஏன்னா அவரை நம்பி நீங்க கொடுத்தீங்க, அந்த இடத்துல நல்லா பண்ணியிருக்காரு. இந்தியால மட்டும் பண்ணல, சவுத் ஆப்பிரிக்கால பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு அதுல ஒரு ரெக்கார்டை வச்சிருக்காரு. அப்படிங்கும் போது நீங்க ஓப்பனிங்லேயே அவர் கண்டினியூ பண்றதுதான் அவருக்கு கொடுக்குற மரியாதையா இருக்கும். கில்லு நீங்க வந்து இப்போ திடீர்னு கொண்டு வந்திருக்கீங்க. ஆக்சுவலா உங்களுக்கு மெயின் பிளேயர் அப்படிங்கும் போது கொண்டு வந்திருக்கீங்க. ஓகே, காம்பினேஷன்ல நீங்க ஒரு பெரிய சேஞ்ச் பண்றதுக்கு ஒருத்தரை கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கும் போது நீங்க அவரை ஒன் டவுன் இறக்கணும். அதுதான் கரெக்டான முடிவாகவும் இருக்கும். ஆஹ் இப்போ பாத்தீங்கன்னா கில்லும் நான் சொல்ற மாதிரி நம்பர் த்ரீல இருக்காங்க. Suryakumar number four, Tilak Varma number five ஆகணும். இதுவே பேட்டிங் வந்து ரொம்ப பிகைண்ட். திலக் வர்மா நம்பர் த்ரீல பேட்டிங் முடிச்சிட்டு இருந்தாரு சவுத் ஆப்பிரிக்கால. இப்போ நான் ஒரே நம்பர் ஃபைவ் போக வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது என்னை பொறுத்தவரை Sanju number one and two வந்து அபிஷேக் சர்மா தான். நம்பர் த்ரீல சுப்மன் கில்ல இறக்கணும். நம்பர் ஃபோர் அண்ட் சூரியகுமார், அதுக்கப்புறம் திலக் வர்மா. இதுதான் டாப் ஆர்டரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க, கரெக்டா இருக்கும்.
ஓகே, ஏன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா இருக்காரு. அதே மாதிரி பார்த்தா ரெண்டு விக்கெட் கீப்பரோட போறோம் நம்ம. ஜிதேஷ் சர்மாவும் ஐபிஎல்ல நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு.
பேக்கப்ல
ஸோ அந்த ஃபார்மை வச்சு தான் அவரையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
இதுவும் சொல்லலாம். ஆக்சுவலா இந்த காம்பினேஷன்ஸ் ஒன்று பார்க்கணும். என்ன அப்படின்னா சப்போஸ் சஞ்சுக்கு ஏதோ ஒரு இம்ப்ராப்பரா இருக்காரு, கரெக்டா முடியல, இல்லை இன்ஜுரி ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை சஞ்சுக்கு வந்துச்சு அப்படின்னா, இல்ல இது ஜெய்ஸ்வால் இவர் மீன் கில்லுக்கு வந்துச்சுனாவோ ஜித்தேஷை நீங்க பின்னாடி இறக்கிட்டு ஒரு பிளேயர் இல்லாம விளாடலாம். ஆக்சுவலா நீங்க விக்கெட் கீப்பர் பேக்கப்னு பார்க்க வேண்டாம், இவரை வச்சு விளாடலாம். சிவம் துபேவும் இறக்கலாம். பட் ஜித்தேஷ் வந்து உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் கொடுப்பார், ரோல் கொடுப்பாரு. ஆஹ் Rinku சிங்கும் இருக்காரு அப்படிங்கும் போது ரெண்டு பேருக்கும் ஒரு சூப்பர் கனெக்டிவா இருக்கும்.
Rinku சிங்கும் இருக்காரு.
அதான் காம்பினேஷன்ஸ் வந்து அந்த டைம்ல செட் ஆகிறது தான் நம்ம இது பண்ண முடியும். பவுலிங்ல பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வருண் சக்கரவர்த்தி கண்டிப்பா இடம் பெறுவாருங்க, அவருக்கு மாற்றம் இல்லை.
கண்டிப்பா.
ஜஸ்பிரித் பும்ரா எல்லா மேட்சும் விளையாடுவாரான்னு எனக்கு தெரியல. முக்கியமான மேட்சஸ் கண்டிப்பா விளையாடுவாரு. பாகிஸ்தான் மேட்சஸ் விளையாடுவாரு, சூப்பர் ஃபோர் மேட்சஸ் எல்லாம் விளையாடுவாரு. அப்படிங்கிற பட்சத்துல அர்ஷ்தீப் சிங் எல்லா மேட்சும் விளையாட போறாரு. ஹர்ஷித் ராணாவும் இவர் பும்ரா வராத மேட்சஸ்ல ஹர்ஷித் ராணா இது பண்ணுவாரு. என்னோட பிளேயிங் லெவன் வந்து நான் சொல்லணும்னா இதுதான் சொல்லுவேன். சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, அடுத்த அக்ஷர் பட்டேல், அதுக்கப்புறம் ரிங்கு சிங். ஆக்சுவலா பேட்டிங் ஆர்டர் கொஞ்சம் மாறலாம், பட் நான் ஒரு இது சொல்றேன்.
ஓகே. ம்.
Rinku Singh, தென் வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரித் பும்ரா அண்ட் ஹர்ஷ்தீப் சிங், இவங்க தான் இருக்க போறாங்க. குல்தீப் யாதவ் விளையாட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் ஸ்பின் நல்லா ஆகிற பிச்சஸ் அப்படின்னா யாராவது ஒரு ஆல்ரவுண்டர் அக்ஷர் பட்டேல் தூக்கிட்டு நீங்க குல்தீப்பை கொண்டு வந்துக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் குறைவு, பட் அதுதான் பண்ண முடியும். என்ன பொறுத்தவரைக்கும் பேட்ஸ்மேனை நீங்க பெருசா தூக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்துல இதுதான் நீங்க பண்ண முடியும். ஆஹ் வேற யாரையும் உங்க பாத்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மாவா இருக்கட்டும், இல்ல ஆஹ் சிவம் தூவேவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் பேக்கப் பிளேயர்ஸ் தான். பேக்கப்பா ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம் வந்துச்சு. மற்றபடி இதுதான் ஒரு பிரதான பிளேயிங் லெவன் தான் இவங்க இந்த லெவன் தான்.
ஓகே. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற ஏ ஏஷியன் கண்ட்ரிஸ் மற்ற டீம்ஸை விட எப்படி பெட்டராக அமைஞ்சிருக்கா இந்த ஸ்குவாடு?
கண்டிப்பா நம்ம பாகிஸ்தான் டீமே பார்த்தோம். பாபர் அசாம் இல்ல, ஆஹ் பாத்தீங்கன்னா ரிஸ்வான் இல்ல, ஆஹ் முகமது ஷா ஷாகின் அஃப்ரிடி அவர் இல்ல, ஷாகின் அஃப்ரிடி அவர் இல்ல, ஆஹ் ஹாரிஸ் ராஃப் இல்ல, அப்புறம் நசீம் ஷா இல்ல. அப்படிங்கும்போது உங்க ரொம்ப பவுலிங் அட்டாக்கும் சரி கொஞ்சம் வீக்காக தான் இருக்காங்க. ஒரு பேட் வீக் வீக்னு சொல்லல, பட் நம்ம பெருசா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க த்ரெட்னிங்கா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிங்கிற பட்சத்துல இந்தியா வந்து ரொம்ப ஹை லெவல்ல இருக்காங்க. இதான் நான் ஆரம்ப ஷோட ஆரம்பத்திலே சொன்னேன், ஏஷியா கப் மட்டும் இல்லைங்க, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கே இந்த ஸ்குவாட் கண்டிப்பா அடிக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே. பார்த்தீங்கன்னா ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் வந்து ஸ்குவாட் வந்து சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. இந்த ஏஷியன் கப்பை வந்து இந்த டீம் வந்து அடிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் இந்த அஸ்வின் வந்து நம்ம ட்ரெவல் பிராவிஸை வந்து அதை பற்றி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்தது.
ஆக்சுவலா ஆமா, என்ன பாத்தீங்க அப்படின்னா டிவால் பிரேவிஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரம் போன சீசன்ல வந்து ஒரு பாதியில வந்து ஜாயின் பண்ணது. பாத்தீங்கன்னா டிவால் பிரேவிஸ் வந்து குர்கீரத் சிங்கோட ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா வந்து இங்க ஜாயின் பண்ணாரு சிஎஸ்கேல. ஒரு மிட் சீசன்ல வந்து ஜாயின் பண்ணாரு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலா இது என்ன எங்க ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு அப்படின்னா, டிவால் பிரேவிஸ் வந்து ஆஸ்திரேலியாக்கு அகேன்ஸ்டா ஒரு பெரிய சூப்பர் செஞ்சுரி அடிச்சிருந்தார். ஒரு அந்த செஞ்சுரிக்கு அப்புறம் அஸ்வின் ஒரு யூடியூப் சேனல்ல பேசிட்டு இருக்கும் போது கூட சொன்னாரு, ஆஹ் பரவாயில்ல சென்னை வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க, ரெண்டு டீம் போட்டி போட்டு பேரம் பேசிட்டு இருந்தாங்க, அந்த இடத்துல ஒரு சூப்பர் டீல் போட்டு சிஎஸ்கே வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது என்ன கான்ட்ரவர்சி ஆச்சு அப்படின்னா, ஆகாஷ் சோப்ரா இது மாதிரி நிறைய பிளேயர்ஸ் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, லூப் ஹோல் யூஸ் பண்ணி சிஎஸ்கே வந்து டிவால்ட் பிரேவிஸை எடுத்திருக்காங்க. அதாவது இவ்வளவுதான் ஆக்சுவலாக ஐபிஎல் ரூல் ஒன்று இருக்கு. நீங்க வந்து அவரோட டிவால்ட் பிரேவிஸோட ஆக்ஷன் பிரைஸ், அதாவது பேஸ் பிரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் லேக்ஸ், எழுபத்தஞ்சு லட்சம். இவர் ரீப்ளேஸ்மெண்ட் அவர் குர்ஜப்னீத் சிங்கோட சேலரி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ க்ரோர்ஸ். இதுக்கு அதாவது நீங்க டிவால்ட் பிரேவிஸ் இப்போ சைன் பண்றீங்க அப்படின்னா இந்த பேஸ் பிரைஸ்க்கு குறையாவும் போகக்கூடாது, நம்ம குர்ஜப்னீத் சிங் ரீப்ளேஸ்மெண்ட்டா வராருல அவரோட சம்பளத்துக்கு அதிகமாகவும் போகக்கூடாது. இதுதான் வந்து ஒரு லா இருக்கு. இந்த லாவை இது லூப் ஹோல், அந்த லால ஒரு லூப் ஹோல் கண்டுபிடிச்சு சிஎஸ்கே வந்து மறைமுகமா டிவால்ட் பிரேவிஸ்க்கு அதிகமான அமௌண்ட் கொடுத்துட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்களோ அப்படின்ட்டு கேள்விகள் நிறைய வந்துச்சு. இது இது தரப்புல நிறைய வந்த உடனே சிஎஸ்கே தரப்புல இது வந்து இல்ல, இதே மாதிரி நாங்க எந்த விதமான குறுக்கு வழிகளும் யூஸ் பண்ணல, எந்த விதிமீறல்களும் நாங்க பண்ணல, இந்த விதியின்படி ஐபிஎல்ல இருக்கிற விதியின்படி தான் நாங்க எடுத்திருக்கோம், இதுதான் இது இதெல்லாம் இது பண்ணி ஒப்புதலோட தான் நாங்க வந்து டிவால்ட் பிரேவிஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாங்க. இது வந்து அந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளியா அமைஞ்சிச்சு. இதுக்கப்புறமும் அஸ்வின் வந்து அவரோட யூடியூப் சேனல்ல ஒரு தன்னிலை விளக்கம் மாதிரி ஒண்ணு கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, நான் அன்னைக்கு பேசினது வந்து சிஎஸ்கே எந்த அளவுக்கு ஒரு டிவால்ட் பிரேவிஸை எடுத்துட்டு வந்தது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கான விஷயம் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
மாஸ்டர்
நான் வந்து அதிகமா காசு கொடுத்து கொண்டுட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத நான் சொல்லலை, எனக்கு அந்த மாதிரி தகவலும் தெரியாது, நான் அன்னைக்கு சொல்றதும் அப்படின்னு சொல்லலை அப்படிங்கிறத அஸ்வின் தெளிவாகவே சொல்லியிருந்தாரு. ஆஹ் என்ன அப்படின்னா, ரெண்டு டீம் கூட நேற்று பேசிட்டு இருக்கும்போது அவங்களும் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் நம்ம ஆஹ் சீக்கிரம் சைன் பண்ணது ஒரு முக்கியமான ஒரு நல்ல அவங்களோட பர்பிள் பேட்ச்ல ஒரு பிளேயரை சைன் பண்ணி கொண்டு வந்து இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறத பேசியிருந்தாரு. இதுதான் கான்ட்ர சொல்லப்பட்ட விதம். அவர் கிரிக்கெட் கிரிக்கெட்டிங் டேர்ம்ஸ் சொன்னது சரியா உள்வாங்கப்படாம அது வந்து ஒரு தலைப்புச் செய்திகள் கொஞ்சம் இதா இருந்ததுனால கொஞ்சம் ரொம்ப கான்ட்ரவர்சி மாதிரி ஆயிருச்சு.
கான்ட்ரவர்சியா மாறிடுச்சு.
பட் நார்மலான ஒரு விஷயம் தான். பாத்தீங்கன்னா சிஎஸ்கே போய் விளக்கம் கொடுக்குற அளவுக்கு வேற ஆயிருச்சு. பட் இருந்தாலும் வந்து எல்லாமே நல்லதுக்கு தானே. இப்போ வந்து யாரும் கேட்க மாட்டாங்கல்ல, டிவால் சிஎஸ்கே வந்து யாரும் இதுதான் பண்ணியிருக்காங்களான்னு யாரும் கேட்க முடியாத அளவுக்கு ஒரு இது இருந்திருக்கு. டிவால்ட் பிரேவிஸ் சொன்ன மாதிரி அட்டகாசமா விளையாண்டுட்டு இருந்தாரு. ஆஹ் ரெண்டு டி டுவெண்ட்டி லாஸ்ட் ரெண்டு மேட்ச் சூப்பரா விளாண்டுருக்காரு. அடுத்த சீசனும் நல்லா வருவாருன்னு எதிர்பார்ப்பு கண்டிப்பா.
கண்டிப்பா ஓடிஐல கூட செலக்ட் ஆயிருக்காரு அவரு.
விளையாண்டுட்டு இருக்காரு.
ஆமா, சரி, ஓகே, பார்க்கலாம். டீம் வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. செப்டம்பர் வந்து செப்டம்பர் நைன் வந்து ஸ்டார்ட் ஆகுது மேட்சஸ். ஏஷியா கப்பை இந்த வாட்டி இந்தியன் டீம் வந்து அடிக்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். இனிமேல் வர நிறைய அப்டேட்ஸில் வந்து ஸ்போர்ட்ஸ் கார்னர் நிகழ்ச்சியில் வந்து பார்க்கலாம். இத்துடன் விடைபெறுவது நான் சதீஷ் மற்றும் சுதா சார்.